கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 16/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை துவிதியை. அதிகாலை 4:44 வரை, பின் தேய்பிறை திருதியை. ஆயில்ய நட்சத்திரம் பிற்பகல் 12:54 வரை, பின் மக நட்சத்திரம். தியாகியம் 47.46 நாளிகைக்கு, சித்த யோகம் 15.49 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று உழவர் திருநாள். இன்று காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீரங்கம் நம்பெருமான் இத்தலங்களில் திருவாய்மொழி உற்சவ சேவை. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூராட நட்சத்திரம் பிற்பகல் 12:54 வரை, பின் உத்திராட நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:34. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 4 நாளிகை 54 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் பொறுமை, மிதுனம் ஆக்கம், கடகம் நன்மை, சிம்மம் போட்டி, கன்னி முயற்சி, துலாம் உழைப்பு, விருச்சகம் வெற்றி, தனுசு கவலை, மகரம் களிப்பு, கும்பம் சுகம், மீனம் தடங்கள்.